ரசூல்லா பண்ண மிக முக்கியமான உபதேசம் இந்த அல்டிமேட் ரியாலிட்டியை பற்றி வந்து கிளியர் பண்ணாங்க. என்ன அப்படின்னா, நீ ஒவ்வொருத்தனும் உன்னுடைய செயல்களுக்கு நீ பதில் சொல்லணும். இந்த உலகம் ஒரு விளையாட்டு மைதானம் கிடையாது. இந்த உலகம் ஒரு இருட்டு அறை கிடையாது. இங்கே எதை வேணாலும் செஞ்சிடலாம். கலவரம், போலீஸ் இல்லை அப்படின்னா என்ன, எவ்வளோ சூறையாடுறான், எவ்வளோ ஆட்டம் போடுறான். மணிப்பூரில் பார்க்குறோம், ஒரு பெண்ணை வந்து போலீஸ் இல்லை ஆர்மி இல்லைன்னொன்னே என்ன ஆகுது, இழுத்துட்டு போகிறான், கிலோமீட்டர் கணக்காக நிர்வாணமாக கூட்டிகிட்டு போகிறான். எத்தனை பெண்கள் சூறையாடப்படுறாங்க, எல்லாம் எது பண்ணுறாங்க. இதுதான் நம்ம அதாவது மனுஷனுக்குள்ள ஒரு கொடூரமான அந்த மிருகத்தன்மை இருக்குது. அதை தூண்டி விட்டோம்னா இதான் நடக்கும். அதை அடக்குனாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். என்ன அடக்குனாங்க, ஒவ்வொரு நொடியும் நீ மானிட்டரிங்கில் இருக்க, நீ அல்லாவுடைய சிசிடிவியில் இருக்கிற, க்ளோஸ்டு சர்க்கியூட்டில் நீ வந்து இருக்க, நீ அல்லாவுடைய சர்வைலன்ஸில் இருக்கிற, இதை நீ நடந்துக்கணும். நீ காட்டில் இருந்தாலும் தனிமையில் இருந்தாலும் இருட்டில் இருந்தாலும் எங்கேருந்து நீ தவறு செஞ்சாலும் அல்லாவிடத்தில் பதிவு செஞ்சுட்டே இருக்கு அப்படிங்கிற ஒரு போலீஸ்காரனை ஹார்ட்டில் உட்கார வச்சு, இந்த ஹார்ட்டில் உட்காந்துட்டு இருக்கிற அந்த போலீஸு எந்த செயலை செய்ய போனாலும் தடுப்பார். ஏய் செய்யாத, ஏய் செய்யாத. நம்மளும் என்ன பண்ணுவோம், சிக்னல் மட்டும் இருந்துச்சுன்னா என்னைக்காவது நிற்போமா? நிற்க மாட்டோம். சிக்னல் ப்ளஸ் போலீஸ் இருக்கணும். ஆனால் ரசூல்லா எப்படி அந்த காலத்தில் கேட்கறதுக்கு இது இல்லை. இன்றைக்கும் வெள்ளைக்காரங்க என்ன பண்ணாங்க, இதுதான் பண்ணாங்க. ரெண்டாம் உலகப் போரில் வெறி பிடிச்ச மிருகங்கள் மாதிரி, முதலாம் உலகப் போரில் வெறி பிடித்த மிருகங்கள் மாதிரி, இப்போ காசால உலகமே காரி துப்புது, என்னடா பண்ணுறீங்க ஏது பண்ணுறீங்க. ஆனால் ரசூலா எப்படி நடத்துனாங்க, அதே மக்கா வெற்றியில் 13 வருஷம் தங்களை வந்து சித்திரவதை பண்ணாங்க, கொடுமை பண்ணாங்க. அதே அம்மார் பின் யாசிர் இருந்தார்ல, அங்கே தானே வச்சு அவங்க அம்மாவை வந்து நிர்வாணப்படுத்தி கொன்னாங்க, அவங்க அப்பாவை கொன்னாங்க. எவ்வளோ வெஞ்சன்ஸ் எடுத்திருக்கலாம், ரத்த ஆறு அங்கே ஓட்டியிருக்கலாம், அனுமதியும் இருந்துச்சு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு வந்து அல்லாஹ் வந்து அனுமதியும் கொடுத்தான். எவ்வளோ 8 வருஷம் பயந்துட்டே அவங்களும் இருந்தாங்க. உள்ளே வர்றாங்களே, 8 வருஷம் கழித்து வர்றாங்க, அவ்வளோ ஆத்திரத்தில். அது போன வந்து உம்ராவுக்கு வந்ததும் தடுத்துருக்கோம். எல்லாம் வந்து பார்க்குறாங்க. வந்து பார்த்த உடனே ரசூல்லா தலை கீழே குமிஞ்ச தலை அந்த மாதிரி தலையை தொங்க போட்டு அப்படியே வர்றாங்க. அவ்வளோ அடக்கம், அவ்வளோ ஒடுக்கம், எல்லாருக்கும் மன்னிப்பு, அந்த அளவுக்கு டிசிப்ளின், அந்த அளவுக்கு ஒழுக்கம், அந்த அளவுக்கு கட்டுப்பாடு. சொல்கிறாங்க. இன்னைக்கு பழி போடுறான், பேசுகிறாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பற்றி கொச்சையாக பேசுகிறாங்க, எடுத்து போடுறோம். பேசுகிறோம். ரசூல்லா எப்படிப்பட்டவர் தெரியுமா, அவர் பெண்களை என்ன பண்ணார் தெரியுமா, அவர் ஆட்சியில் எவ்வளோ அநியாயம் நடந்துச்சு தெரியுமா அப்படிங்கிற எடுத்து படித்து பாருங்க. எங்கள் புக்கை படிக்காதீங்க, ரஹீக்கை படிக்காதீங்க, அது முஸ்லீமுங்க பாய் பசங்க எழுதுனது. நீங்கள் மான்கோம்பு வாழ்ட்டுருக்கார்ல அவர் எழுதுனதை படிங்க. Muhammad at Mecca, Muhammad at Medina, எங்களுடைய விரோதிகள் எழுதுன புக்கை படிங்க, எங்கள் விரோதிகள் சொன்ன புக்கை படிங்க, தி 100ங்கிற புக்கை படிங்க, கிறிஸ்தவர்கள் எழுதின சீராவை படிங்க. முஸ்லீம்கள் எழுதுன நீங்கள் படிச்சீங்கன்னா முஸ்லீம்கள் அப்படி தான் எழுதுவாங்கன்னு நீங்கள் முடிவு பண்ணுங்கள். கிறிஸ்தவர்கள் எழுதின சீராவை படித்து பாருங்க. வரலாற்று ஆசிரியர்கள்னு நேர்மையாக இருக்கக்கூடிய ஆட்கள் இருக்கிறாங்க பாருங்க, அவங்கள்ட்ட இருந்து எடுத்து படித்து பாருங்கள், தெள்ள தெளிவாக இருக்கும்.